நான் ஒரு 20 ஆண்டுகளாக சினிமாவில் கதைகள், வசனம் எழுதிட்டு இருக்கேன். பலருக்கு தெரிந்திருக்கும். Rajinikanth, Kamal Hasan ரெண்டு பேருக்குமே படங்கள் எழுதியிருக்கேன். ரயில்லையோ பஸ்ஸில் என்ன பார்க்கக்கூடியவங்க முதல் கேள்வியை ரஜினியா கமலா யார் சார், என்ன அடிப்படையில் கேட்குறீங்க? அப்போ அவங்க குழம்பி யார் நல்லவர் அப்படிம்பாங்க. அது தெரியாதுங்க அப்படிம்பேன். இல்லை இல்லை, அது எப்படி அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் நான் பொதுவாக அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனாலிட்டியில், வாழ்க்கை முறையில், பார்வையில் பெரிய வேறுபாடு இருக்குது. Rajinikanth பக்தி, யோக மரபு ஆகியவற்றை ஈடுபாடு கொண்டவர், உணர்ச்சிகரமானவர். கமல் நேர்மாறாக இதிலெல்லாம் ஆர்வம் இல்லாதவர், முற்றிலும் அறிவார்ந்தவர், சுதந்திர சிந்தனை சார்ந்தவர். இந்த ரெண்டில் எது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க, அல்லது அவங்களுக்கு எது பிடிக்குங்கிறத என்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த பிரிவினை நமக்கு நம்ம மரபு முழுக்க இருந்துகிட்டு இருக்குது. நம்ம மரபில் இந்த ரெண்டில் எது அதிக செல்வாக்கோட இருக்குது? நம்ம மரபில் அதிகமாக செல்வாக்கோட இருக்கிறது எதுனா பக்தி தான். தமிழகமே பக்தியோட நிலம். இங்கே தான் பக்தி இயக்கம் என்று ஒன்று ஆரம்பித்திருக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட வார்த்தை, பக்தி இயக்கம் அப்படின்னு அறிவர்கள் எதை சொல்கிறார்கள் என்றால், பொதுயுகம் 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு 500 ஆண்டுகள் தமிழகத்திலே செழித்து வளர்ந்த ஒரு குறிப்பிட்ட வகையான கலாச்சார இயக்கத்தை தான் பக்தி இயக்கம்னு சொல்கிறோம். தொடக்கம் பெரியாழ்வார், பேயாழ்வார் போன்ற தொடக்க கால ஆழ்வார்கள், அப்புறம் நம்மாழ்வார், அதன் பிறகு சைவ குறவர்கள், இவர்களால் முன்வைக்கப்பட்டது பக்தி இயக்கம். அது இங்கே வேரூன்றி இங்கிருந்து சென்றுதான் இந்தியா முழுக்க பரவி இந்தியாவுடைய வரலாற்றையே ஒரு 500 ஆண்டுகள் தீர்மானித்தது பக்தி இயக்கம். பக்தி இயக்கத்துக்கு சில கொள்கைகள், சில வழிமுறைகள் உண்டு. அது தூய கலப்படமில்லாத சமர்ப்பணத்தை தான் முன்வைக்குது. அறிவையோ யோக பயிற்சியோ முன்வைக்கலை. அதுக்கு எதிரானது.
கதைகளை கேட்டிருப்பீங்க. இப்போ கண்ணப்ப நாயனார் கதைகளை கேள்விப்பீங்க. அதாவது 4 வேதமும் 6 சாத்திரங்களும் 6 மதங்களும் கற்று தெளிந்த ஒருவர் சிவனை எண்ணி எண்ணி தவம் பண்ணி அவர் அடைய முடியாததை தன்னுடைய கண்ணை பிடுங்கி கொடுப்பது வழியாக கண்ணப்ப நாயனார் அடைந்தார். இதுதான் பக்தி இயக்கத்துடைய செய்தி என்பது. இது ஒரு பெரிய புரட்சி. இது இந்து மதம் என்று இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த பெரிய கட்டமைப்பை உருவாக்கியதே பக்தி இயக்கம்தான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வகையான வழிபாட்டு முறைகளை இது உள்ளே கொண்டு வந்தது. சாமானியர்களுக்கு இந்த மதத்திலே பெரிய இடத்தை உருவாக்கி கொடுத்தது. பக்தி இயக்கம்தான் நாம் இந்தியா முழுக்க பார்க்கக்கூடிய கோயில்களை எல்லாம் இவ்வளவு பிரம்மாண்டமாக மாற்றிச்சு. இந்த கோயிலெலாம் அதுக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்தது. தமிழக கோயில்கள் எல்லாமே சின்ன சின்ன மரத்தடி கோயில்களாக தான் இருந்திருக்கின்றன. அவையெல்லாம் மிகப்பெரிய கோட்டங்களாக பல ஆலயங்கள் கலந்த ஒரு பெரிய ஒரு அமைப்பாக மாறினது பக்தி இயக்கத்தால் தான். பக்தி இயக்கம் மக்களையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து ஒருங்கிணைப்பது என்பது அரசர்களுக்கு மிக வசதியானது. ஒரு உறுதியான அரசை உருவாக்க முடியும். ஆகவே எல்லா அரசர்களும் பக்தி இயக்கத்தை ஆதரித்தார்கள், ராஜராஜ சோழனிலிருந்து கிருஷ்ணதேவராயர் வரைக்கும். ஆகவே பக்தி இயக்கம் சார்ந்த மடங்கள் ஏராளமாக உருவாகி வந்தன. பக்தி இயக்கத்திற்கு மிகப்பெரிய அளவில் அறிஞர்களுடைய பங்களிப்பு உருவாகியது. கலை இலக்கியங்கள் வளர்ந்தன. மிகப்பெரிய திருவிழாக்கள் உருவாகின. அந்த திருவிழாக்களில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூட ஆரம்பித்தார்கள். அது இந்தியாவை ஒரு ஒருங்கிணைப்புள்ள ஒரு பண்பாட்டு பகுதியாக ஒரு 500 ஆண்டுகள் நிலைநிறுத்தி இருக்கிறது. ஆனால் பக்தி இயக்கத்திற்கு ஒரு எதிர்விளைவு உண்டு. அது என்னவென்றால், அது கொள்கை அடிப்படையிலே தத்துவத்திற்கு எதிரானது. ஆகவே அது இந்து சமயங்கள் அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரான ஒரு மனநிலையை சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்கள் மனதிலே உருவாக்கிட்டு, அதிலெல்லாம் அவசியம் இல்லை, அதெல்லாம் சாமானியர்களுக்குரியதல்ல, அதில் பயன் இல்லை என்கிற எண்ணத்தை உருவாக்கிடுது. இந்த எண்ணம் பரவலாக இன்றைக்கும் சாமானியர்களிடம் இருப்பதை பார்க்கலாம். அதெல்லாம் நமக்கு எதுக்கு, நான் கூப்பிட்டா முருகன் வருவான், அவங்ககிட்ட நான் என் தலையை கொடுத்துட்டேன், நமக்கு எதுக்கு அப்படிம்பாங்க. கந்த புராணமே படிக்க வேண்டியதில்லை, ஏன்னா கந்தனுக்கு நான் என்ன கொடுத்துட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் நாம். அது ஒரு சரியான வழி தான், அது ஒரு வழி. ஆனால் அது என்ன ஆகிட்டுன்னா, இந்தியா முழுக்கவே தத்துவத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தத்துவம் சின்ன சின்ன கூடுகளுக்குள் அடங்கியது. பக்தி இயக்கம் உருவான பிறகுதான் இந்தியாவில் மிக முக்கியமான தத்துவ கொள்கைகள்லாம் உருவாகின. அதாவது பக்தி இயக்கம் உருவான காலகட்டத்தில் தான் சங்கரருடைய அத்வைதம் உருவாகி வந்திருக்கிறது.
அதன் பிறகு அதிலிருந்து கிளைத்து அதை முரண்பட்டு வளர்ந்த சிந்தனைகள் பல இருக்கின்றன. விசிஷ்டாத்வைதம், துவைதம், துவைதாத்வைதம், சுத்தாத்வைதம் போன்றவை. தமிழகத்திலே சைவ சித்தாந்தமும் அத்வைதத்துடைய ஒரு விவாத களமாக உருவாகி வந்தது தான். இது எல்லாமே சின்ன சின்ன வட்டங்களுக்குள் அறிஞர்களும் துறவிகளும் ஞானிகளும் மட்டும் பேசக்கூடிய ஒன்றாக மாறி மக்களிடமிருந்து மிக பெரிய அளவிலே விலகி சென்றன. இதைவிட பக்தி இயக்கம் யோக மரபுக்கு மிக எதிரானதாக இருந்தது. உங்களுக்கு தெரிந்திருக்காது, தமிழகத்திலே பல்லவர் காலம் வரைக்கும், பொதுயுகம் 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தாந்திரீக மதங்கள் என்று சொல்லக்கூடிய மதங்கள் மிகப்பெரிய செல்வாக்கோடு இருந்திருக்கின்றன. பொன்னியின் செல்வனில் கூட நீங்கள் அதை பார்க்கலாம். பொன்னியின் செல்வனிலே ராஜராஜ சோழனுக்கு முன்னால் ஆட்சி செய்த உத்தம சோழன் தாந்திரிக மதங்களுடைய மிக வலுவான ஆதரவாளனாக இருந்தார். அது பொன்னியின் செல்வன் நாவலில் இல்லை, எங்களுடைய ஆய்விலிருந்து அந்த சினிமாவில் அதை காட்டணும். ராஜராஜ சோழன் தான் அந்த தாந்திரிக மதத்துடைய அடிப்படைகளை இல்லாமலாக்கி மொத்த சைவத்தையுமே பக்தி இயக்கத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தியவர். தாந்திரிக மதங்களில் லகுலீச பாசுபதம் என்று ஒன்று இருந்திருக்கிறது. லகுலீசர் என்ற முனிவரால் உருவாக்கப்பட்டது பாசுபதம் என்கிற மரபு. தமிழகத்திலே மிகப்பெரிய மதமாக 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது லகுலீச பாசுபதம். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டு எல்லா கோயில்களையும் லகுலீசருடைய சிலை இருக்கும். ஒரு உழலை தடியை வைத்துக்கொண்டு அமர்ந்திருப்பார். பலர் அதில் கீழே குபேரன் என்று எழுதி வைத்திருப்பார்கள். அது குபேரன் அல்ல, லகுலீசர். இந்த லகுலீச பாசுபதம் எல்லாமே அழிந்து போய்விட்டது. பல மதங்கள் இருந்திருக்கின்றன. குறிப்பாக பிற்காலத்திலே சைவ சித்தாந்திகள் 6 மதங்களை தங்களுடைய புற மதங்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது சைவ புற மதங்கள் என்று. காபாலிகம், காளாமுகம், மாவிரதம், வாமம் என்று அப்படி போகிறது 6 மதங்கள். வைரவம், பாசுபதம். இந்த 6 மதங்களையும் கிட்டத்தட்ட இல்லாமலாக்கிவிட்டார். அந்த மதத்தை வழிபடக்கூடியவர்களுக்கு சமூகத்தில் இடமில்லாமல் ஆயிட்டு அவர்கள் தலைமறைவாக அந்த வழிபாட்டை நடத்த வேண்டிய சூழ்நிலை தமிழகத்தில் உருவாயிற்று. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களை இதை பார்க்கலாம். நீங்கள் ஒரு கோயிலை எடுத்து பார்த்தால் அதிலே கரியுரித்த பெருமான் அல்லது கங்காளநாதர் அல்லது வேடனாக சிவன் வரக்கூடிய சிலை இருந்ததென்றால் பெரும்பாலும் அந்த கோயில் காபாலிக காளாமுக மரபினரால் வழிபடப்பட்டதாக இருக்கும். அதை மைய பக்தி சமயம் எடுத்துக்கொண்டிருக்கும். அதன் பிறகு அந்த மரபிற்கு ஒரு சிறு இடத்தை கொடுத்து இந்த சிலையை வைத்திருப்பார்கள். இது ஒரு அடையாளம், அவர்களுக்கு ஒரு சின்ன இடம் இருக்கிறது என்பது. பெருவாரியான மக்கள் உள்ளே வந்துவிட்டால் அவர்கள் நம்பிக்கை பக்தி சார்ந்தது. ஆகவே காபாலிக காளாமுகர்களுக்கு ஒரு சின்ன இடம் அளிக்கப்படுகிறது, ஒரு சிலை. அது மாதிரி இன்னும் சொல்லப்போனால் ஆவுடை இல்லாத லிங்கம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே காளாமுக மரபை சார்ந்தது என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பல ஊரில் அந்த கோயில்கள் இருக்கின்றன. பத்மநாபபுரத்திலே நான் குடியிருந்த போது எனது இல்லத்திற்கு மிக அருகிலே இருந்த சிவன் கோயில், அந்த கோயிலுடைய சிற்பம், அதாவது லிங்கம் என்பது ஆவுடையற்றது. ஆகவே அது காபாலிக காளாமுக மரபுகளால் வழிபடப்பட்டதாக இருக்கலாம். இதெல்லாமே பக்தி இயக்கத்தால் எடுத்து கொள்ளப்பட்டன. இந்த புற சமயங்கள் காலப்போக்கிலே மருவி அழிந்தன. அவை சின்ன சின்ன வட்டங்களுக்குள் சுருங்கின. அவைதான் பிற்காலத்தில் சித்தர் மரபாக முளைத்தெழுந்தன. பக்தி இயக்கம் அதனோட உச்சத்தை 13ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டிலே அடைந்து விட்டது. அதன் பிறகு அது மட்டும்தான் இருக்கிறது. நீண்ட காலம் இந்த வரலாறு இப்படியே சென்று கொண்டிருக்கும் போது 18ஆம் நூற்றாண்டிலே இந்தியாவில் ஒரு மறுமலர்ச்சி உருவாகிறது. அது ஐரோப்பியர் வழியாக. ஐரோப்பியர்கள் அவருடைய சிந்தனைகளை இங்கே கொண்டு வருகிறார்கள். நம்மவர் ஆங்கிலம் வழியாக அதை கற்றுக்கொள்கிறார்கள். உலகத்தை நோக்கி நாம் திறக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது ஒரு கேள்வி வருகிறது, இந்து மதத்திற்கு தத்துவங்கள் உண்டா? அந்த கேள்விக்கு பதிலாக வெள்ளைக்காரர்கள், அதாவது Bloomfield, Monier Williams, Max Muller போன்ற அறிஞர்கள் இந்து மத நூல்களை கற்று அவற்றை ஜெர்மானிய மொழியிலும் ஆங்கில மொழியிலும் எழுதுகிறார்கள். அதை நம்ம ஒரு ஆங்கில வழியாக படித்து, ஓ, இவ்வளவு பெரிய தத்துவ செல்வம் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு தத்துவத்தை கற்க ஆரம்பிக்கிறார்கள். அவ்வாறு தான் இந்தியாவிலே தத்துவ மறுமலர்ச்சி உருவாகுது. தத்துவத்திற்கு ஒரு இடம் உருவாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பக்தி அளவுக்கே இந்து மதத்தில் தத்துவத்திற்கு மிகப்பெரிய இடம் இருக்கிறது என்ற எண்ணம் உருவாகி அதை பலர் முன்னெடுக்க ஆரம்பிக்கிறார்கள். படித்தவர்களுக்கு பக்தி மரபையும் விட இந்த தத்துவ மரபில் ஈடுபாடு வருகிறது. இந்தியாவில் இந்த தத்துவ மரபை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தவர்கள் ராமகிருஷ்ண மடத்தை சார்ந்தவர்கள். தமிழகத்திலே சுவாமி சித்பவானந்தரை சொல்லலாம். கேரளத்திலே நாராயணகுரு, அவருடைய மரபை சார்ந்த நடராஜகுரு, நித்திய சைதன்யதி போன்றவர்களை சொல்லலாம். இவ்வாறு தத்துவம் மறுமலர்ச்சி அடைகிறது. இந்த யோக தியான மரபுகள் அவை சித்தர் மரபு என்ற பெயரிலேயே உதிரியாக அங்கங்கே சிதறி கிடந்தன. 11ஆம் நூற்றாண்டிலே அச்சு முறை வந்த பிறகுதான் இந்த உதிரியாக சிதறி கிடக்கக்கூடிய சித்தாந்த சைவத்திற்கு புறமே இருக்கக்கூடிய சித்தர் மரபை தொகுக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ரத்தின நாயகர் அண்ட் சன்ஸ் என்கிற ஒரு பதிப்பகம் தான் அதை செய்து. அவர்கள் மாம்பழ கவிசிங்கராயர் என்ப ஒரு புலவரை வேலைக்கு அமர்த்தி அவர் செவி வழி பாடல்களில் இருந்தும் சின்ன சின்ன குஜிலி பதிப்புன்னு சொல்லுவாங்க, சந்தை பதிப்பு, 8 பக்கம் 10 பக்கம் உள்ள பதிப்பகங்களில் இருந்தும் இந்த சித்தர் பாடல்களை தொகுக்கிறார். 18 சித்தருங்கிற கணக்கை போட்டவர் அவர் தான். அப்படி ஒரு கணக்கு முன்னாடி கிடையாது. 18 சித்தருங்கிற வரி பழைய பாடல் எதுலேயுமே கிடையாது. இந்த 18 சித்தர் என்பதே ஒவ்வொரு பதிப்பகத்துடைய வெளியீட்டிலும் வேறு மாதிரி இருக்கும். உதாரணமாக பிரேமா பிரசுரம் வெளியிட்டிருக்கக்கூடிய 18 சித்தர்களில் ராமலிங்க வள்ளலார் இருப்பார், சிலதில் தாயுமானவர் இருப்பார், சிலரில் இருக்க மாட்டார். சிலர் பாரதியாரை கூட சித்தர் பாட்டில் சேர்த்துருக்காங்க. எப்படியோ 18 சித்தருங்கிற கணக்கை ரத்நாயகர் அண்ட் சன்ஸ் பதிப்பகம் உருவாக்குறது. பெரிய ஞான கோவை என்கிற பேரில் ஒரு புத்தகம் வருகிறது. இன்றைக்கு அதே மாதிரி அந்த புத்தகம் சந்தைகளை வாங்க கிடைக்கும். அதே பதிப்பு 500-600 பதிப்பாகிவிட்டது. இப்படி சித்தர் மரபு சித்தர் நூல்கள் வழியாக தொகுக்கப்பட்டு முன்வைக்கப்படும் போது அதன் வழியாக அந்த மறைந்து போன யோக தியான மரபுகள் மீட்டெடுக்கப்படுகின்றன. அது தமிழகத்தில் ஒரு வலுவான இடத்தை அடைகிறது. அதன் பிறகு நவீன யோக தியான மரபுகள் உருவாகி வருகின்றன. உதாரணமாக ஜக்கி வாசுதேவ் அவர்கள் முன்வைப்பது, மகர்ஷி வேதாத்திரி முன்வைப்பது போன்றவை. மகர்ஷி வேதாத்திரி ஏறத்தாழ அந்த சித்தர் மரபுடைய தொடர்ச்சி என்று சொல்லலாம். ஆகவே இவ்வளவு மரபுகளும் இப்போது நமக்கு கிடைத்திருக்கின்றன. இப்போ எளிமையான கேள்வி, இவ்வளவு பிரம்மாண்டமான வரலாறை சுருக்கி சொல்லியிருக்கிறேன். இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று அறிவார்ந்தது, இன்னொன்று உணர்வு சார்ந்தது. பக்தி என்னும் உணர்வு சார்ந்த பகுதிக்குள் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு யோகம், தியானம் போன்றவை இருக்கின்றன. அறிவார்ந்தது முழுக்க முழுக்க அறிவார்ந்ததாக இருக்கிறது. அறிவார்ந்ததை Kamal Hasan என்றும் பக்தியை Rajinikanth என்றும் சொல்லுவோம். இதில் எது முக்கியம், எது பெரியது, அப்படி ஒரு கேள்விக்கே இடம் கிடையாது. அந்த கேள்விக்கான பதில் நீங்கள் யார் என்பதுதான். ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் என்ற புத்தகத்தில் ஹம்டி டம்டி என்ற ஒரு பூசணிக்காய் வரும். யார் எது கேட்டாலும் சம்மந்தம் இல்லாத ஒரு பதிலை சொல்வது தான் அதனுடைய வழக்கம். அப்படி நிறைய பதில் அது சொல்லும். ஆனால் எல்லா பதிலையும் யோசித்தா கரெக்டாகவும் இருக்கும். அப்படி ஆலிஸ் ஒரு கேள்வி கேட்பா, இந்த வழி இங்கே போகுமா, இதுக்குள்ளே போக முடியுமா, அந்த மாதிரி ஒரு கேள்வி. ஹம்டி டம்டி கேட்க, நீ யார் அப்படிங்க. அதுதான் இதில் எது சரிங்கிறதுக்கான கேள்வி அல்லது பதில் நீங்கள் யாருங்கிறது தான். நீங்கள் உங்களை பார்த்துக்கணும். நீங்கள் அறிவார்ந்த கேள்விகளை மட்டுமே கேட்பவரா, தர்க்கத்தால் மட்டுமே உங்களை நிறைவு செய்து கொள்பவரா? உங்கள் மனம் ஒவ்வொன்றை அலசி ஆராய்ந்து செல்லக்கூடியதா? அப்படி என்றால் நீங்கள் தத்துவம் வேதாந்தம் சார்ந்தான் போகணும். அது வேதாந்தமாக இருக்கலாம், விசிஷ்டாத்வைதமாக இருக்கலாம், சைவ சித்தாந்தமாக இருக்கலாம், எதுவோ ஒன்று. உங்கள் மனம் நம்பிக்கை சார்ந்து உணர்ச்சிகரமாக செல்லக்கூடியதா? அப்படி என்றால் நீங்கள் பக்தி சார்ந்து செல்லணும். உங்களால் நெறிகளை பிழறாமல் நீண்ட காலம் கடைபிடிக்க முடியுமா? வாழ்க்கையை ஒரு யோகமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா? அப்படின்னா நீங்கள் யோக தியான பயிற்சிகளுக்கு செல்லணும். சரி, இதை கலந்து கொள்ளலாமா? அதுவும் சாத்தியம்தான். ஒரு அறிவார்ந்த பயிற்சி உள்ள ஒருவர் ஓரளவுக்கு தியான யோக பயிற்சிகளை அடைவது என்பது அவருடைய அறிவார்ந்த தேடலை இன்னும் வலுவாக்கும். பிடிவாதமான ஒரு தேடலை அவர் முன்வைக்க முடியும். அவருடைய பயணம் இன்னும் கூர்மையாகவும் ஒருங்கிணை உள்ளதாகவும் மாறும். அதுபோல பக்தி மரபிலே இருக்கக்கூடிய ஒருவர் ஓரளவுக்கு தியானம் யோகம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார்கள் அவருடைய பக்தி முறைப்படும், அவருடைய மனம் குவிவது எளிதாகும். மிக எளிமையான உலகியல் கோரிக்கைகளை கடவுளிடம் சென்று வைப்பதற்கு பதிலாக இன்னும் பெரிய ஒரு பிரபஞ்ச ஒத்திசைவு சார்ந்த ஒரு விஷயத்தை அவர் கடவுளிடம் கேட்க முடியும். பக்தியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு சில கேள்விகள் மனதில் இருந்துகிட்டே இருக்கும். 21ஆம் நூற்றாண்டிலே ஒருவர் முழு பக்தியை அடைய முடியாது, சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா சுற்றிலும் இருப்பது நாத்திக பிரம்மாண்டமான பிரச்சாரம். அந்த நாத்திக பிரச்சாரத்துக்கு ஏதோ வகையில் நம்ம எதிர்வினையாற்றி கொண்டு இருப்போம், அதை கேட்காம இருக்க முடியாது. அந்த கேள்விகளுக்கான பதில் இல்லை என்றால் அந்த தூய பக்தி சாத்தியப்படாது. எங்கள் தாத்தாவுக்கு இருந்த பக்தி எனக்கு இல்லைன்னு சொல்வது அதனால தான். அந்த நம்பிக்கையை வலிமையாக்கி கொள்வதற்கும் அதில் கூடிய அடிப்படையான சில கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கும் ஒருவர் வந்து வேதாந்தத்துக்குள்ளே ஒரு சின்ன காலை ஊன்றிக் கொள்ளலாம், ஒரு இரண்டாம் நிலைப்பாடை எடுத்துக்கொள்ளலாம். தத்துவத்தையும் வேதாந்தத்தையும் ஓரளவு கற்றவர் தன்னுடைய பக்தியை இறுக்கிக் கொள்ள முடியும். உதாரணமாக பழனிமலை மேல் பெரும் பக்தி கொண்டிருக்கிறார் ஒருவர், முருகன் மேல் பெரிய பக்தி கொண்டிருக்கிறார், முருகன் தான் எல்லாம் நினைக்கிறார். ஆனால் அவருக்கு திடீர்னு சொல்லப்படுகிறது, இந்த பழனிமலை முருகன் கோயில் என்பது பழைய வரலாற்றிலே கிடையாது, கீழே இருக்கக்கூடிய ஆவினன்குடி தான் வரலாற்றிலே இருக்குது. மலை மேல் இருக்கக்கூடிய பழனி கோவில் 14ஆம் நூற்றாண்டு வாக்கிலே சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. அதற்கு முன்னால் அது சமண கோயிலாக கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. தண்டாயுதபாணி என்ற வடிவிலே முருகன் எங்கேயுமே கிடையாது, ஏன்னா அது சமணருடைய தோற்றம். ஆக உங்களோட கோயில் இவ்வாறு சமணர்கள் எடுத்தாளப்பட்டது. அங்கு இருப்பது ஒரு சிலை தான். அந்த சிலைக்கு பெரிய ஆற்றல்லாம் கிடையாது. அதை போகர் நிறுவனார் சொல்வதற்கு சான்றுகள் கிடையாது. என்றெல்லாம் ஒருவர் பிரச்சாரம் செய்யும்போது ஒரு பக்தர் மனம் குழம்பக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பக்தருக்கு ஒரு வேதாந்த கேள்வி இருக்கும் என்றால் அவர் அதுக்கு என்ன பதில் சொல்வார்?
ஆமாம், நான் வழிபடக்கூடியது பழனிமலை மேல் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சிலையை அல்ல, இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய சைதன்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை, ஒரு உள்ளொளியை. ஆனால் அதை என்னால் கண்ணால் பார்க்க முடியாது, சென்று முன் நிற்க முடியாது. ஆகவே அதற்கு ஒரு கண்ணால் பார்க்கக்கூடிய வடிவத்தை, சென்று நிற்கக்கூடிய ஒரு சந்நிதியை பழனியிலே நான் பார்க்கிறேன். பழனியிலே சென்று கற்சிலையே என்று நான் கும்பிடலை, பரம்பொருளே என்று தான் கும்பிடுகிறேன் என்று ஒரு பதில் அவன் சொல்ல முடிந்தால் அவன் தெளிவடைகிறான். ஆகவே ஒரு பக்தனுக்கும் தத்துவம் தேவை, ஒரு பக்தனுக்கும் யோக தியான மரபுகள் தேவை, ஒரு வேதாந்திக்கு யோக தியான மரபுகள் உதவி. ஆனால் ஒரு வேதாந்திக்கு பக்தி பெரிய அளவில் உதவாது, ஒரு யோக தியான மரபில் இருக்கக்கூடியவருக்கு தத்துவம் பெரிய அளவில் உதவும், ஆனால் பக்தி அவருக்கு உதவாது. ஆக இந்த வழிகள் எல்லாமே நமக்கு இருக்கின்றன. நீங்கள் Rajinikanth Kamal Hasan ஆ என்பது நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது.